ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான சாய்ராம் வணக்கங்கள். மாணிக்க வாசக பெருமான் அருளிய Thiruppaliyezhuchi பாடல்கள் ஒவ்வொன்றாக நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று ஒன்பதாம் பாடலை குறித்து நாம் சிந்திப்போம். முதலில் பாடலை பார்ப்போம். விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே, விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே, உனதொழுப்படியோங்கள் நாங்கள், உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அடியவர் பெருமை அது எல்லாத்தையுமே இந்த பாட்டில் சொல்றார். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே, விண்ணகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களால் கூட அடைய முடியாத விழுப்பொருளாக இருப்பவனே, உனதொழுப்படியோங்கள் நாங்கள் உங்களை வழி வழியாக வழி செய்கின்றோம், மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே. அதாவது இந்த பிறப்பு எடுத்து இந்த உடலை தாங்கி மண்ணகத்திலே பிறந்து நம்மளுடைய வினைகளை நுகர்ந்து நம்மளுடைய வினைகளை அனுபவித்து அவற்றை நீக்கினால்தான் உள் உரையும் இறைவனையும் உணர்ந்து நாம் திருவடிப்பேறு என்பதை அடைய முடியும். ஆக இறைவனை உணர்ந்து கொள்வதற்காக இந்த உடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் முதல் பாடலில் வாழ் முதலாகிய பொருளேங்கும் போது என் வாழ்வின் முதலாகிய உடலை தந்தருளிய பொருளே அப்படின்றதையும் ஒரு அர்த்தமாக நாம் பார்த்தோம். அதில் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோம். இந்த உலகத்தில் இருந்து வாழ்ந்தாதான் உன்னை நான் பக்தி பண்ண முடியும். நான் வேற இடத்துல வந்துட்டேன்னா உன்கிட்ட நான் எப்படி பக்தி பண்ணுறது? உன்னை பக்தி பண்ணுவது தான் எனக்கு மிகவும் பிடித்தமானது. பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமலர் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் என்னும் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன். இந்த உலகத்தில் இருக்கிறத விட எனக்கு அந்த இந்திரலோகம்ன்ற பதவி கிடைச்சால் கூட அதே வேண்டாம் எனக்கு, அதுவும் எனக்கு தேவையில்லை. எப்பொழுதும் நான் உன்னிடம் பக்தி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதுனால தான் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே.
வன் திருப்பெருந்துறையாய், குளிர்ந்த திருப்பெருந்துறையில் இருக்கின்ற, வசிக்கின்ற அல்லது உரைகின்ற இறைவனே, வழியடியோம். ஏதோ நான் மட்டும் இல்லை, என் தந்தை, அவன் தந்தையின் தந்தை, அவன் தந்தையின் தந்தையின் தந்தை, அப்படி வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக வழி வழியாக நாங்கள் உனக்கு அடிமையாக இருக்கின்றோம், உனக்கு தொண்டு செய்பவர்களாக இருக்கின்றோம், வழி வழியாக உன்னை நாங்கள் வணங்குகின்றோம் அப்படின்னு சொல்றார். வழி சுந்தரமூர்த்தி நாயனார் கூட, அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரம் பார்த்தோம் அப்படின்னா, திருமணமாக போகிற நேரத்தில் போய் இறைவன் வந்து ஒரு கிழவனாக சென்று அவரை தடுத்து ஆட்கொண்டு, எல்லாரும் என்ன தேடி வருவாங்க, நான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றார். ஆக அப்போ கூட என்ன சொல்றார், பரம்பரையே உனக்கு அடிமை. அடிமைன்னா நம்ம அடிமையாக இருக்கிறதுன்றது இல்லை, பக்தியினால் நாம் அவருடன் கட்டுண்டு கிடப்பது, அவரையே நம்மளுடைய வாழ்வின் முதல் பொருளாக நினைத்து கொண்டு அவரையே வழி வழியாக வழிபட்டு கொண்டு வருவது, நாம் தொடர்ந்து பல ஜென்மங்களாக வழிபட்டு வருவது. இந்த ஜென்மத்து மட்டும் இல்லை, எத்தனை ஜென்மங்களை எடுத்தாலும் ஒவ்வொரு ஜென்மத்திலும் அவரை நாம் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வந்தால்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய முன்னேற்றம் ஏற்பட்டு இறுதியில் அவருடைய திருவடிகளை அடையும் பேறு நமக்கு கிடைக்கும். இப்போ திருஞான சம்பந்த பெருமான் வந்து எத்தனை ஜென்மத்தில் எவ்வளோ புண்ணியம் செய்திருந்தால் அந்த ஜென்மத்தில் குழந்தையாக இருக்கும்போதே உமையவள் வந்து ஞானப்பால் கொடுத்து அம்மையப்பன் வந்து அவரை ஆட்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம் அவருக்கு கிடைத்திருக்கும். அந்த மாதிரி வழியடியோம், வழி வழியாக பல ஜென்மங்களாக எங்களுடைய தந்தை தா பாட்டன் முப்பாட்டன் என்று பரம்பரையாக உன்னை வழிபட்டு கொண்டு வருகின்றோம். எங்கள் கண்முன்னே நின்று எங்களுக்கு ஆனந்தத்தை தருகின்ற தேன் போன்ற இனிமையானவனே, கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, கடல் அமுதே, கடலிலிருந்து பெறப்பட்ட அமுதமும் நீயே. அது அமுதம் கிடைப்பதற்கு சிவபெருமானுடைய உதவி எவ்வளவு இருந்ததுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆலகால விஷம் முதலில் வருகின்றது, அதை எடுத்து பருகி அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்குவதற்கு அவர் துணை துணை நிற்கின்றார். ஆ கடல் அமுதே, கரும்பே, கரும்பை போன்ற இனிமையானவனே, விரும்படியார் எண்ணகத்தாய், உன்னை விரும்பும் அடியார்கள் எண்ணத்திலே எப்பொழுதும் உறைபவனே, உலகுக்கு உயிரானாய், நீதான் இந்த உலகை படைத்தவன், நீதான் இந்த உலகை காப்பவன், நீதான் இந்த உலகை ஒடுக்குகின்றவன், மீண்டும் இந்த உலகை படைப்பவனும் நீதான். ஏன்னா இந்த இது ஒரு தொடர்ச்சி மாதிரி, எப்படி அறுபது ஆண்டுகள் தொடர்ந்து வருதோ, அறுபதாவது ஆண்டு முடிஞ்சோடனே திருப்பி முதல் ஆண்டு வருது. அது மாதிரி தான் நான்கு யுகங்கள் இருக்குது. நான்கு யுகங்கள் முடிஞ்சு கடைசியில் கலியுகம் முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி முதல்ல சத்தியயுகம் வந்துடும். அப்புறம் திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், திருப்பி அதை ஒரு கல்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த உலகை படைத்து அதுக்கு உயிரானாய், இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களெல்லாம் நீதான்.
சகசிரசீர்ஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் ச பூமிம் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டத் தசாங்குலம் புருஷ ஏவே இதகும் சர்வம் யத் பூதம் யஷ்ச பவ்யம் உதஹா அமிர்ததஸ்ய ஈசானஹா அப்படின்னு புருஷ சூக்தத்தில் நம்ம பார்க்குறோம். ஆயிரக்கணக்கான தலைகளை உடையவரும் ஆயிரக்கணக்கான பாதங்களை உடையவரும் ஆயிரக்கணக்கான கண்களை உடையவரும் பூமிக்கும் ஆகாயத்திற்குமான பரந்து வியாபித்த உருவத்தை உடையவரும் ஆன இறைவன் அந்த புருஷன் என்னுடைய உள்ளத்தில் வீற்றிருக்கிறார் அப்படின்றத சொல்லி, எத் பூதம் எஷ்ட பவ்யம், முன்னால் எது இருந்ததோ இனி எது வரப்போகின்றதோ அதுவும் அவனே அப்படின்னு சொல்லி, மேலும் உதகா அஸ்ய அவர் அமிர்தத் ஈசானகா அழிவில்லா பெருநிலைக்கும் தலைவராக இருக்கின்றார் அப்படின்னு அந்த இறைவனோட இதை புருஷ சூக்தத்தில் நாம் சொல்கிறோம். ஆக இப்போ அதாவது ஆயிரக்கணக்கான தலைகள் ஆயிரக்கணக்கான கால்கள்னு சொன்னால் நம்ம நேரடியான பொருளை எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு உருவம் வந்து பூமியிலேருந்து ஆகாயம் வரைக்கும் நெடிய உருவமாக நின்று ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான தலைகள் கண்கள் கால்கள் கைகள்லாம் வச்சுட்டு நம்ம முன்னால் வந்து கடவுள் அப்படின்னா நாம் பயத்தில் வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் நமக்கு. இதன் உட்பொருள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த புறக்கண்களால் இந்த பூமியிலிருந்து ஆகாயம் வரை நாம் எதையெல்லாம் காண்கின்றோமோ, எந்த தலைகளையெல்லாம் காண்கின்றோமோ, எந்த பாதங்களையெல்லாம் காண்கின்றோமோ அவை அனைத்தும் அந்த பரம்பொருளே அப்படின்றது தான் எடுத்துக்கணும். அதுதான் லவால் சர்வால். ஆக எல்லாமே இறைவன் தான் அப்படின்றது தான் இந்த உலகுக்கு நீ உயிரானாய் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் என் தலைவனே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு இந்த ஒன்பதாவது பாடலை நிறைவு செய்கின்றார். நாமும் நிறைவு செய்வோம். ஜெய் சாய்ராம்.
Shanti, Shanti, Shanti.